வணக்கம் நண்பர்களே, La HNS hair transplantation ஹாஸ்பிட்டலுக்காக நான் ராஜீவ், இது Rajiv ht. So இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ பார்த்திங்க அப்படின்னா, சில நண்பர்கள் பார்த்திங்க அப்படின்னா இப்போ சமீபத்தில் கால் பண்ணியிருந்தாங்க. இவ்வளோ நாள் ட்ராவல் பண்ணி போயிட்டு இருந்தாலும் அந்த ஃபியர்ன்ற ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா நமக்கு இந்த லைவ் வீடியோ பார்க்குறாங்க பார்த்தீங்களா. ஸோ hair transplantation செய்யும்போது லைவாகவே பார்த்திங்கன்னா இது பண்ணும்போது கண்டிப்பாக ரொம்பவே ஒரு கொடூரமாக இருக்கிற மாதிரி தான் நமக்கு வந்து ஃபீல் ஆகும். ஸோ என்னுடைய லைவ் வீடியோ பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து முன்னாடியே ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ அந்த மாதிரி பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து லைவ் வீடியோ ஷேர் பண்ண மாட்டாங்க, இந்த மாதிரி பயந்துருவாங்கன்னு சொல்லிட்டு. பட் நம்ம வந்து என்ன ரியாலிட்டி அங்கே நடக்குதுன்றதை காட்டுன்றதுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் மட்டுமே அதெல்லாம் காட்டுவாங்க. ஸோ அந்த மாதிரி பார்த்திங்க அப்படின்னா அதை நம்ம வந்து பண்ணும்போது ரொம்ப பெரிய ஆப்ரேஷனாக இருக்குமா, ரொம்ப பயங்கரமாக இருக்கிற மாதிரி இருக்கே அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. அதே போல் பார்த்திங்கன்னா இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு இந்த டின்சர்லாம் போடுவாங்க. அதே போல் பார்த்திங்கன்னா செப்டிக் இன்ஜெக்ஷன், டிடி இன்ஜெக்ஷன்லாம் போடுறாங்களே, அதெல்லாம் கண்டிப்பாக எல்லா இடத்துலையுமே போடுவாங்களா இல்லை போட்டு தான் ஆகணுமா, அந்த மாதிரிலாம் கேள்விகள்லாம் கேட்டிருந்தாங்க. ஸோ அது மொத்த டீட்டெயிலுமே பார்த்திங்க அப்படின்னா அந்த வீடியோவில் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்க அப்படின்னா La HNS hair transplantation ஹாஸ்பிட்டலில் Coimbatore இல் ஒரு நண்பர் பார்த்திங்க அப்படின்னா 2500 கிராஃப்ட் வந்து டிரான்ஸ்பிளான்ட் செஞ்சிருக்காரு. ஸோ அவருக்கு எப்படி இந்த ஏர்லைன் வச்சிருக்காங்க, எவ்வளோ டென்சிட்டி கொடுத்துருக்காங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த நண்பருக்கு பார்த்திங்க அப்படின்னா இப்போது எப்படி hair transplantation செஞ்சுருக்காங்கன்றது ரொம்பவே கிளியராக ரொம்பவே கிட்ட வச்சு நான் உங்களுக்கு கண்டிப்பாக காட்டியிருப்பேன். ஸோ இதுதான் பார்த்திங்கன்னா 2500 கிராஃப்ட் வந்து hair transplantation செய்கிறது வித் டெம்பரரி ஏர்லைன் வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து கிளியராகவே பண்ணியிருக்காங்க. ஹை டென்சிட்டியோட பண்ணியிருக்காங்க. ஸோ ஃப்ரண்ட் லைன் எப்போ வச்சாலும் பார்த்திங்க அப்படின்னா ஹை டென்சிட்டி வைக்கலாம். ஏன்னா கிராஃப்ட் வந்து இப்போ நம்ம தேவையான அளவு பார்த்திங்கன்னா ரொம்ப சுலபமாகவே 2500 ஈஸியாகவே கிடைக்கும். ஸோ அப்படி கிடைக்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா முடிஞ்சாலும் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ டென்சிட்டி வைக்கிறதுக்கான நம்ம பாசிபிலிட்டி இருக்கும்போது பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அது அந்த டென்சிட்டி வந்து கண்டிப்பாக கொடுத்துருவோம். ஸோ ஒரு சிலருக்குலாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் பால்னஸ் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே கவர் பண்ணணும், அதாவது இல்லைனா ஒரு ஆஃப் ஹெட்டுக்கு வந்து பண்ணணுன்ற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ டென்சிட்டி கொடுக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா அவர் எப்படி எக்ஸ்பெக்ட் பண்ணுறாரோ அதை வச்சு நம்ம வந்து பண்ணலாம். ஏன்னா இருக்கிற அந்த ஆஃப் ஹெட்டுக்குமே இருக்கிற கிராஃப்ட் வச்சு நம்ம பண்ணணுன்ற சூழ்நிலை வரும்போது பார்த்திங்க அப்படின்னா டென்சிட்டி வந்து நம்ம கொஞ்சம் குறைச்சி எல்லாத்துலேயும் கவர் பண்ணுறதுக்கான ஒரு சான்ஸ் இருக்கும். ஸோ அவருடைய பர்மிஷனோட அதை பண்ணலாம். ஸோ இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல டென்சிட்டி கொடுத்துருக்காங்க. ஜிக்ஸாக் லைன் எப்படி கொடுத்துருக்காங்கன்றதை பாருங்கள். ஸோ இது வந்து அந்த நேச்சுரல் லுக் வந்து பார்த்திங்கன்னா டெஃபினட்டாக நல்லாவே காட்டும். ஸோ நம்ம முடி வந்து நல்லா வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக அவருடைய வீடியோ வந்து பார்த்தா உங்களுக்கு புரியும். ஸோ மேலும் பார்த்திங்க அப்படின்னா நண்பர்கள் கேட்டிருந்த ஒரு கேள்வி பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து ரொம்பவே பயமாக இருக்குது பிரதர் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. வேறு ஏதாவது இன்ஃபெக்ஷன் ஆகிடுமா அப்படின்ற மாதிரிலாம். ஸோ இன்ஃபெக்ஷன்லாம் வரக்கூடாதுன்றதுக்காக தான் பார்த்திங்கன்னா நம்ம வந்து முதல்ல பார்த்தீங்கன்னா அந்த டஸ்ட்டு எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா ஏதாவது கிருமிகள் இருந்தால் கூட அதை கிளியர் பண்ணுன்றதுக்காக தான் பார்த்திங்கன்னா நம்ம அந்த டிஞ்சரு அந்த இருக்கிற அந்த லிக்விட்லாம் போட்டு பார்த்தீங்க அப்படின்னா மொத்தமே வாஷ் பண்ணிவிடுவாங்க. ஸோ தேய்ச்சி மொத்தத்தையும் எடுத்து டஸ்ட்டு, இந்த வேறு ஏதாவது இன்ஃபெக்ஷனுக்கு கிருமிஸ் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அது வந்து அழிக்க மொத்தமாக கிளியர் பண்ணி எடுக்கிறதுக்காக தான் அதை பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டிடி இன்ஜெக்ஷன் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து போடுவாங்க. ஸோ அதுக்கான காரணம் என்ன பார்த்தீங்கன்னா வேறு ஏதாவது இன்ஃபெக்ஷன் வரக்கூடாது. ஸோ பொதுவாக போகிறதுக்கு அந்த காரணம் என்ன? ஸோ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு புண்ணு ஆச்சுன்னா அது வந்து சீல் வைக்கக்கூடாது. சீல் வச்சு அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய இன்ஃபெக்ஷனாக போயிடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் பார்த்தீங்கன்னா நார்மலாக சொல்லுவாங்க. ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி நம்ம எந்த ஒரு ஹாஸ்பிட்டல் போனாலும் ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டிடி இன்ஜெக்ஷன் போட்டிங்களா அப்படின்ற மாதிரி வந்து கேட்பாங்க. ஸோ அதுக்கான காரணங்கள் இதுதான். ஸோ அந்த டேட்குள்ளே நீங்கள் வந்து அந்த டிடி இன்ஜெக்ஷன் போட்டிருந்தா பிரச்சனை இல்லை. ஸோ அதுக்குன்னு ஒரு லிமிட்டட் டைம் வச்சுருப்பாங்க இல்லையா? இந்த டிடி இன்ஜெக்ஷன் போட்டாங்கன்னா இது வந்து இவ்வளோ நாள் வரைக்கும் வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. நார்மலாக பொதுவாக பார்த்துருப்பீங்க. ஸோ ஒரு இடத்துல அடிபட்டிருக்குன்ற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா டிடி இன்ஜெக்ஷன் போட்டாங்கன்னா அந்த புண்ணானது இமீடியட்டாகவே ஆறிடும். ஸோ சீல் வைக்கிற ப்ராசஸோ அந்த மாதிரி எதுவுமே நடக்காமல் இமீடியட்டாக நம்ம வந்து அது கிளியர் ஆகிட்டு அடுத்த கட்டம் நம்ம வந்து ஈஸியாக நம்ம வந்து செக்யூராக நம்ம வந்து பார்த்திங்கன்னா அடுத்த கட்டமாக போயிடும். ஸோ அதனால தான் பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து பயமெல்லாம் வேணாங்க. ஸோ hair transplantation மட்டும் இல்லைங்க, நீங்கள் எந்த ஒரு ப்ராசஸ் எடுத்தாலும் ரொம்ப டீப்பாக ஒரு ஜூஸே போடுறாங்கன்னு வைங்களேன், ஒரு கடையில் ஒரு ஜூஸ் போடுறாங்கன்னு வைங்களேன், அது ரியலாக போய் பார்க்கும்போது அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த கட் பண்ணி போடுறது, நம்ம சரியில்லாத படத்தை கட் பண்ணி போடுறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல நீங்கள் பார்க்கும்போது இல்லை ஒரு ஃபுட்டு செய்யக்கூடிய இடத்துல நீங்கள் போட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்தாலும் அந்த சுற்றி இருக்கிற அட்மாஸ்பியர் வந்து நம்ம நினைக்கிற அளவுக்கு நல்லாவே பார்த்தீங்கன்னா நம்ம இருக்குமான்றது மாதிரி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்காது. ஸோ அதெல்லாம் கடந்து தான் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரொம்ப டீப்பாக அதை பார்க்கும்போது கொஞ்சம் பயம் ஏற்படுத்தும் கண்டிப்பாக நமக்கு செய்யும். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு அதை பயப்படுற அளவுக்கு இல்லை. ஸோ ஜூம் பண்ணி காட்டுறதால உங்களுக்கு பெருசாக தெரியுது, அது ஒரு நார்மலாக ஒரு ப்ராசஸ், பட் கிரிட்டிக்கலான ப்ராசஸ். ஸோ இது வந்து பயப்பட வேண்டியது இல்லைன்றதுக்காக பார்த்தீங்க அப்படின்னா இது சிம்பிளாக செஞ்சு முடிச்சிடுறது அப்படின்ற மாதிரி தயவு செஞ்சு நினைக்க வேணாம். இது அதுக்கான குவாலிஃபைடு பர்சன் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா சக்ஸஸாக பண்ண முடியும். வெல் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கணும். என்னதான் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா குவாலிஃபைட் ஆகிட்டு வந்துட்டாலும், அதாவது குவாலிஃபைட்னா அந்த எஜுகேஷன் முடிச்சு வந்துட்டாலும் பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைன்னா அவங்க சுத்தமாக வேஸ்ட்டு அப்படின்றத கண்டிப்பாக நம்ம சொல்லலாம். ஸோ எக்ஸ்பீரியன்ஸ்டு பர்சன் எங்கே இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை பார்த்துட்டு நம்ம வந்து அடுத்த கட்டமாக போகலாம். ஸோ நீங்கள் எத்தனை கிளினிக் ஏறி இறங்கினாலும் La HNS hair transplantation hospital Coimbatore கண்டிப்பாக ஒரு டைம் விசிட் பண்ணுங்கள். உங்களுடைய கிராஃப்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே வேல்யூபிளானது. உங்களுடைய பணம் அதுக்கப்புறமா நீங்கள் கிராஃப்ட் போனதுக்கப்புறம் எவ்வளோ கொடுத்தாலும் உங்களுடைய கிராஃப்ட் வச்சு மட்டும்தான் டிரான்ஸ்பிளான்டேஷன் செய்ய முடியும். அதனால் உங்களுடைய ஒவ்வொரு ரூபாய் பணமும் பார்த்தீங்கன்னா ரொம்ப வேல்யூபிள் அப்படின்றத மைண்டில் வச்சுக்கோங்க. சரியான இடத்துல hair transplantation செய்யணும். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா எத்தனை இடத்துனாலும் போயிட்டு பாருங்கள், அத்தனை இடத்தையும் பார்த்துட்டு La HNS ஒரு டைம் வந்து பாருங்கள். கண்டிப்பாக மற்ற இடத்த விட இங்கே எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக பெனிஃபிட்டாக எல்லா விஷயத்துலையுமே ட்ரீட்மெண்ட்டும் சரி மணியும் சரி எல்லாத்துலேயுமே பர்ஃபெக்டாக இருக்கா அப்படின்றத கண்டிப்பாக நீங்கள் புரிஞ்சிக்கலாம். வேறு ஏதாவது இருந்தால் WhatsApp பண்ணுங்க, இல்லை கால் பண்ணுங்கள். பதில் காத்துருக்கேன். உண்மையாகவும் நேர்மையாகவும் கூட நான். நன்றி.